அன்பிறை மக்களே, இன்று முக்கியமான ஒரு நாள், கிறிஸ்து பிறப்பினுடைய முன்னறிவிப்பு விழா, மங்கள வார்த்தை விழா. இன்று நாம் தியான வாக்கியமாக எடுத்துக்கொள்வது எசாயா இறைவாக்கினர் 7ஆம் அதிகாரம் 10 முதல் 14, 8ஆம் அதிகாரம் 10ஆம் இறைவார்த்தை. ஆண்டவர் ஆகாசுக்கு மீண்டும் தம் திருவாக்கை அருளி சொல்லியது, உம் கடவுளாகிய ஆண்டவர் உமக்கு ஓர் அடையாளத்தை அருளுமாறு கேளும். அது கீழே பாதாளத்திலோ மேலே வானத்திலோ தோன்றுமாறு கேட்டுக்கொள்ளும் என்றார். அதற்கு ஆகாசு, நான் கேட்க மாட்டேன், ஆண்டவரை சோதிக்க மாட்டேன் என்றார். அதற்கு எசாயா, தாவீதின் குடும்பத்தாரே, நான் சொல்வதை கேளுங்கள். மனிதரின் பொறுமையும் சோதித்து மனம் சலிப்படை செய்வது போதாதா? என் கடவுளின் பொறுமை கூட சோதித்து பார்க்கிறீர்களா? ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருள்வார். இதோ கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார். ஏனெனில் கடவுள் எங்களோடு இருக்கின்றார். அன்பிறை மக்களே, இன்று மகிழ்ச்சியான நாள், மங்கள வார்த்தை விழா என்று அழைக்கப்படுகிறது. கடவுள் மண்ணகத்திற்கு பிறப்பெடுப்பதற்கு தன்னை தயார் செய்கின்ற ஒரு நாள். ஒரு பெண்ணை தயார் செய்து அந்த பெண்ணின் வழியாக இந்த மனுக்குலத்தில் தன் அன்பை பேரன்பை வெளிக்காட்ட முடிவு செய்த நாள். இந்த உன்னதமான நாளிலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். மங்கள வார்த்தை பெருவிழா நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்று நாம் தியான வாக்கியமாக எடுத்துக்கொண்ட அந்த வாசகம் நமக்கு தருகின்ற அழைப்பின் செய்தி என்ன? கடவுள் இஸ்ரவேல் மக்களை அதிகமாக அன்பு செய்த கடவுள், நெஞ்சத்திற்கு நெருக்கமாக அவர்கள் வைத்திருக்கின்றார். என்று கடவுள் இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அடையாள செய்தி, வாக்குறுதி. இதோ கன்னி கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார். எந்த சூழலில் இது அருளப்பட்டது? அன்பிறை மக்களே, இந்த சூழலை நாம் பார்க்கின்ற போது சிரியா அரசன் எப்ராயிமுடன் சேர்ந்து ஆகாசு மன்னனை எதிர்த்து நிற்கிறான். அந்த நேரத்தில் ஆகாசு பயப்படுகிறான். தன்னை படைத்த கடவுளுடைய நம்பிக்கையிலிருந்து சற்று தளருகிறான்.
சிரியா மாபெரும் அரசு, அதன் கூட்டணி நாடான எப்ராயிமுடன் சேர்ந்து தன்னை அழித்து விடுவானோ என அஞ்சுகிறான். எனவே கடவுளின் அன்பில் நிலைத்திருந்த ஆகாசு சற்று மனம் தளர்ந்து சோர்ந்து தனக்கு உதவி வேண்டி வேற்று நாட்டை நாடி செல்கிறான். அசிரியாவினுடைய உதவியை நாடி செல்கிறான். இங்கே கடவுளின் அன்பிலிருந்து அவன் விலகி நிற்கின்றான். கடவுள் மீது வைத்த நம்பிக்கையிலிருந்து பிறழ்ந்து வருகின்றான். இந்த நேரத்தில் தான் இறைவாக்கின் எசாயா அவருக்கு ஒரு அருள்வாக்கு அளிக்கிறார். ஆகாஸ் மன்னனே, நீ அடையாளத்தை கேள், சோர்வுறாதே, கலங்கிடாதே, நீ எந்த அடையாளத்தை கேட்டாலும் உனக்கு கடவுள் தர வல்லவர் என்று சொல்லுகின்ற போது அவன் கேட்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். இருப்பினும் எசாயா இறைவாக்கு கூறுகின்ற அருள்வாக்கு, நீ ஆகாசுடன் உடன்படிக்கை செய்து கொள்ளாதே, உன்னை படைத்த கடவுளை மட்டும் நம்பு. இதோ ஒரு இளம்பெண் கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார். அந்த ஆண்மகவு இஸ்ரவேல் இனத்தை மீட்கின்ற ஒரு பேரரசராக மாறுவார் என்று ஒரு அருள்வாக்கு சொல்லப்படுகிறது. அந்த அருள்வாக்கு என்று நிறைவேறுகின்றது. கடவுள் மனித அவதாரம் எடுப்பதற்காக தாயின் கன்னி மரியாளுடைய வயிற்றில் ஜென்மிக்கின்றார். அன்பு இறை மக்களே, நாம் யாரை நம்பி இருக்கின்றோம்? நமது வாழ்க்கையில் கடவுளா செல்வமா என்று வருகின்ற போது நாம் எதை பற்றிக் கொள்கிறோம்? யாரை பற்றிக் கொள்கிறோம்? நிச்சயம் மனிதர்களாகிய நாம், கிறிஸ்தவர்களாகிய நாம் கடவுளைத்தான் பற்றி இருக்க வேண்டும். கடவுளுக்குத்தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அன்னை மரியாளை பாருங்கள், இயலாத ஒரு சூழல், முடியாத ஒரு சூழல், எப்படி ஒரு கன்னி ஒரு தாயாக முடியும்? இருப்பினும் அந்த கன்னி இளம்பெண் மரியாள் ஆண்டவரை நம்புகிறார். இதோ உமது அடியன், உமது வாக்குறுதிப்படி எனக்கு நிகழட்டும் என்று தன்னை சரணாக அடைகின்றார். நமது வாழ்க்கையிலும் கடுமையான சூழல்கள், வெறுமையான சூழல்கள், அவலமான சூழல், இக்கட்டான சூழல் வந்தாலும் படைத்த கடவுளை மட்டும் நம்புவோம். அவர் நம்மை காப்பாற்றுவார், வழிநடத்துவார் என்கின்ற உறுதியுடன், நெஞ்சுரத்துடன், பாவம் செய்யாது, தீமைகளோடு சமரசம் செய்து கொள்ளாது தூய வாழ்க்கை வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, நீர் எம் மீது கொண்டு பேரன்பினால் மனிதராக பிறப்பெடுப்பதற்கு நீர் திருவுளம் கொண்டீர். அந்த நாளை நினைவு கூறுகின்ற நாங்கள் எப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்க உமது கருணையை எங்களுக்கு தருவீராக. சோதனை வருகின்ற போது, நெருக்கடிகள் வருகின்ற போது, எங்கள் சொந்த தீய நாட்டத்தினாலேயே துன்புறுகின்ற போது ஆண்டவரே எங்களுக்கு உமது உதவியை தாராளமாக தாரும். எப்பொழுதும் எச்சூழலில் உம்மை விட்டு விலகாதவாறு எம்மை பாதுகாத்தருளும். பாவம் எம்மை தொற்றிக் கொள்ளாதவாறு, பாவம் எம்மை அடிமைப்படுத்தாதவாறு, தீமை எம்மீது வெற்றி கொள்ளாதவாறு எமக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். உதவி செய்து எம்மை காத்தருளும். ஆமேன்.